ஒரு டிராக்டரில் எது எதெல்லாம் கஸ்டமருக்கு தேவையோ, எது எதெல்லாம் பயன்படுமோ அத்தனை ஃபீச்சரும் ஒரே வண்டியில் இந்த வண்டியில் கொடுத்துருக்காங்க. இதை எடுக்கிறவங்களுக்கு பட்ஜெட் வைஸாகவும் சரி, பெர்ஃபார்மன்ஸ் வைஸாகவும் சரி, டீசலும் சரி, இம்ப்ளிமெண்ட் போகிறதுலையும் சரி, எல்லாத்துக்குமே இந்த வண்டியை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த வண்டியை யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அதிகமாக வாடகைக்கு ஓட்டுவேன், எனக்கு சொந்த யூஸ் இருக்குது, ரோடு மார்ச்சிங் அதிகமாக யூஸ் பண்ணுவேன், நிறையா வகையான பிடிஓ யூஸ் பண்ணி இம்ப்ளிமெண்ட் யூஸ் பண்ணுவேன், இந்த ரொட்டவேட்டர் வந்து பார்த்தோன்னா நான் ஆறு அடியில் ஏழு அடி போடுவேன் அப்படின்றவங்க எல்லாருமே இந்த வண்டியை எடுக்கலாம். விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அநேகன் மோட்டார்ஸ் டீலர் ஐயப்பன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம புதுவிதமாக புதிய வரவாக இருக்கக்கூடிய டிஜிட்ராக் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஆறு மாதமாக அந்த இந்த வண்டியை பற்றி ரிசர்ச் பண்ணி ஸோ அவங்களுக்காகவே தமிழ்நாட்டிலே முத முறையாக தமிழில் ரிவ்யூ போகிறது நம்ம அநேகன் மோட்டார்ஸ். இப்போ நம்ம டிஜி ட்ராக்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி வந்து பார்த்தோன்னா எஸ்கார்ட் கம்பெனியோடைய ஒரு மாடல் தான். அதாவது பவர் ட்ராக்கோடைய ப்ரீமியம் பிராண்டு தான் நம்ம டிஜி ட்ராக். பவர் ட்ராக் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம Euro forty seven, Euro fifty, Euro forty five plus, Euro fifty next நிறையா பார்த்துருக்குறோம். அதனுடைய அப்கிரேடு ப்ளஸ்ஸு ப்ரீமியம் மாடல் இது வந்து டிஜி tractor நம்ம பார்க்க போகிறோம். டிஜி ட்ராக்னு ஏன் பேர் வச்சுருக்காங்கன்னா, இந்த மாடலை வந்து பார்த்தோன்னா ஒன்லி ஆன்லைனில் மட்டுமே வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க இவ்வளோ நாளாக. ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா டிஜிட்டல் சேல்ஸ் பண்ணுறக்கூடிய tractor தான் டிஜி டிராக்டர்ன்ற பேர் வந்து வந்தது. ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா டிஜி டிராக்டரோடைய பிபி ஃபோர் த்ரீ I. இந்த பிபி ஃபோர் த்ரீ I அப்படிங்கிறது என்னென்னா, பிபின்றது பிடிஓ பவர், ஃபோர் த்ரீ என்பது நாற்பத்தி மூணு ஹெச்பி, ஐங்கிறது இண்டிபெண்ட் பிடிஓ. இந்த மாடலே வந்து இந்த வண்டியோடைய மொத்த ஸ்பெசிஃபிகேஷனும் அடங்கிடும். இந்தியாவிலே முதல் முறையாக ஒரு வண்டியோடைய பிடிஓ பவர் யூஸ் பண்ணி ஒரு மாடல் நேம் கொடுத்துருக்காங்கன்னா அது டிஜி டிராக்டரில் மட்டும்தான். ஃப்ரண்ட்டு வியூ பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஞாபகம் வரும். அதாவது பிளாக் ஜாகுவார்னு சொல்லுவாங்க, கருஞ்சிறுத்தை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, பிளாக் ஜாகுவார். அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா ஃபோக்கஸ் பண்ணி இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த டிசைனுமே வந்து அந்த பிளாக் ஜாகுவார் கண்ணு மாதிரியே இருக்கும். ப்ளஸ் சைடில் வந்து பார்த்தோன்னா நமக்கு நைட்டில் வந்து அதிகப்படியான வெளிச்சம் தேவைன்றதுக்காக ஃபுல்லாகவே எல்இடியில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நார்மலாக இருந்தது, யூரோ ஃபார்ட்டி செவன்லாம் நார்மலாக இருக்கும். இதில் வந்து முழுக்க முழுக்க எல்இடியில் கொடுத்துருக்காங்க. நமக்கு எவ்வளோ அதிகபட்சமான டார்க் கிடைக்குன்னா நூற்றி தொண்ணூற்றி எட்டு புள்ளி அஞ்சு நியூட்டன் மீட்டர். அதாவது பார்த்தோன்னா இது மற்ற பிராண்டில் இருக்கிற ஐம்பத்தஞ்சு ஹெச்பிக்கு ஈக்குவலான டார்க்கு. டார்க்குனா இழுவைத்திறன். இழுவைத்திறன் வந்து பார்த்தோன்னா இதில் அதிகப்படியான இந்த ஹெச்பி செக்மெண்ட்டில் அதிகப்படியான டார்க் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இப்போ இந்த டிசைனில் இப்போ சிசியும் சரி, ஹெச்பியும் சரி, பிடிஓ பவரும் சரி, டார்கும் சரி, மற்ற பிராண்டை கம்பேர் பண்ணும்போது இது வந்து எல்லாமே அதிகப்படியாகவே கொடுத்துருக்காங்க. பெயிண்ட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பாருங்கள், கோல்டு, அதாவது ஸ்டார் மாரி எல்லா இடத்துலையும் மின்ற மாதிரி ஜொலிக்கிற மாதிரி நல்ல டிசைன், அதாவது மெட்டாலிக் பெயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. டிசைனுமே வந்து பார்த்தோன்னா ஏற்கனவே நம்ம வச்சுருக்க பவர் ட்ராக்கில் எப்படி இருக்கோ அதேமாதிரி டிசைனு. ஆனால் பெயிண்ட் குவாலிட்டி வந்து வேறு லெவலில் இருக்குது. நம்ம வீட்டில் நின்னா ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும். யார் பார்த்தாலும் வந்து பார்த்தோன்னா என்னப்பா வண்டி இப்படி இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது அப்படின்றது யாரும் வந்து பார்த்தோன்னா அந்தளவுக்கு ஆச்சரியப்படுற மாதிரியும் வியக்கிற மாதிரியும் அந்த வண்டி அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைனுக்காகவே இந்த வண்டியை கண்டிப்பாக நிறைய பேர் வந்து எடுப்பாங்க. டிசைன் எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த ஃபியூச்சரும் ரொம்ப அழகாகவும் இருக்கும். அதாவது ஒரு விவசாயி வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு இந்த டிசைனை தாண்டி இதில் இருக்கிற feature plus performance, mileage, power எல்லாமே வந்து இந்த வண்டியில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நம்ம ஒவ்வொன்றா வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம இன்ஜினை பற்றி பார்ப்போம். இன்ஜினுங்கும் போது இது ஐம்பது ஹெச்பி கேட்டகரி உள்ள வண்டி. இது ஆக்சுவல் பவர் வந்து பார்த்தோன்னா நாற்பத்தேழு ஹெச்பி உங்களுக்கு கொடுக்கும். நாற்பத்தேழு ஹெச்பியில் நாற்பத்தி மூணு ஹெச்பி பிடிஓ பவர் கொடுக்குற ஒரே வண்டி இது மட்டும்தான் தமிழ்நாட்டில், இந்தியாவிலே கூட சொல்லலாம். ஏன்னா அதிகபட்சமாக வந்து பார்த்தோன்னா ஒரு ஹெச்பி சொல்கிறாங்கன்னா அந்த ஹெச்பிலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் கம்மியாக சொல்லுவாங்க. ஆனால் இது இந்த நாற்பத்தி மூணு ஹெச்பின்றது மற்ற பிராண்டில் ஐம்பது ஹெச்பி ஐம்பத்தஞ்சு ஹெச்பிக்கு ஈக்குவலான பிடிஓ பவர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஜின் வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சிலிண்டர் இன்ஜின். இது சிசி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தோரு சிசி. இதனுடைய இன்ஜினுடைய ரேட்டட் ஆர்பிஎம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் இன்ஜின் ரேட்டட் ஆர்பிஎம். இது ஆயில் பாத் ஏர் ஃபில்ட்ரு உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்தோன்னா இது அடிஷ்னலாக வர ஐம்பது ஹெச்பி ஐம்பத்தஞ்சு ஹெச்பி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரை டைப் கொடுத்துருவாங்க. இது வந்து oil bath air filter. Bonnet வந்து பார்த்தோன்னா சிங்கிள் பானட்டு, உங்களுக்கு ஹைட்ராலிக் லிஃப்டிங் இருக்குது. ஓப்பன் பண்ணோடனே தானாக வந்து வெளில போயிடும். இப்போ இன்ஜினை பார்த்துட்டோம். அடுத்து வந்து நம்ம இன்ஜின்லேருந்து அடுத்து வர டிரான்ஸ்மிஷன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஜின்லேருந்து வர அதிகப்படியான ஹீட்டை வந்து குறைக்கிறதுக்காகவே நல்லா அழகாக டிசைன் பண்ணி நமக்கு வந்து ஹீட் ஷீட் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. நமக்கு வந்து பார்த்தோன்னா மோஸ்ட் ஆஃப் the இன்ஜினுடைய நமக்கு ஏர், அதாவது ஹீட் வந்து குறைக்கிறதுக்காகவே இது கொடுத்துருக்காங்க. நல்லா அருமையாக பிளாட்ஃபார்ம் பக்கத்தில் வந்து நல்ல இடைவெளி இடம் கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி இப்போ நம்ம டிரான்ஸ்மிஷன் பார்க்கலாம். டிரான்ஸ்மிஷனுங்கும் போது இது வந்து constant fully constant mesh gear box. Fully constant mesh gear பாக்ஸுன்றதால என்னென்னா நமக்கு அதிகப்படியான சவுண்ட்ஸ் சவுண்டு வராது. கியர் ஷிஃப்ட் பண்ணும்போது அது ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் ஒவ்வொரு டைம் வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு. இதில் வந்து பார்த்தோன்னா அதிகப்படியான பன்னெண்டு ஃபார்வேர்டு மூணு ரிவர்ஸ் கொடுத்துருக்காங்க. பன்னெண்டு ஃபார்வேர்டு மூணு ரிவர்ஸ்ன்றதால இது ஏபிசி கியர் பாக்ஸ்னு சொல்லுவாங்க. அதையும் தாண்டி இதில் இண்டிபெண்ட் பிடிஓ கிளச்சையும் கொடுத்துருக்காங்க. டியூல் கிளச்சுன்னு சொல்லுவாங்க. காலில் மட்டும் தான் வந்து போட முடியும். இது டபுள் கிளச்சு. டியூல் கிளச்சுனா காலில் பெடலில் வந்து பார்த்தோன்னா first half and second half அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் டபுள் கிளச்சுனா உங்களுக்கு வந்து கையிலே வந்து பார்த்தோன்னா லிவர் கொடுத்துருவாங்க. கையிலே வந்து நம்ம பிடிஓ வந்து ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். அதை தான் வந்து பார்த்தோன்னா ஐபிடிஓ, இண்டிபெண்ட் பிடிஓ. தனியாக வந்து கையிலே வந்து ஒரு லிவர் கொடுத்து நமக்கு பிடிஓ வந்து ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு, என்கேஜ் பண்ணுறதுக்கு ஒரு லிவர் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து ஐபிடிஓன்னு சொல்கிறோம். இதில் ஃபார்வேர்டில் வந்து பார்த்தோன்னா குறைஞ்சபட்சம் லோ ஃபஸ்ட்டில் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு புள்ளி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வந்து போகும். அதாவது ரெண்டு கிலோமீட்டர் வந்து நமக்கு போகும். அதாவது ஃபார்வேர்டில் லோ ஃபஸ்ட்டில். அதிகபட்சமாக வந்து பார்த்தோம்னா ஹை ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே முப்பத்தி நாலு கிலோமீட்டர் வேகத்து ஸ்பீடில் இது வந்து போகும். ரிவர்ஸ்ன்னு எடுத்திங்கன்னா மினிமம் வந்து மூணு புள்ளி எட்டு கிலோமீட்டர் வேகம் போகும். அதிலே வந்து பார்த்தோன்னா ஹை ரிவேர்ஸ் அதிகப்படியான ஸ்பீடு வந்து பதினாறு புள்ளி பதினஞ்சு அன்ற ஸ்பீடில் வந்து பார்த்தோன்னா நமக்கு ரிவேர்ஸில் வந்து போதும். அதாவது ஒரு மணி நேரத்துக்கு பதினாறு கிலோமீட்டர் வேகத்தில் இது வந்து ரிவேர்ஸ் வந்து யூஸ் ஆகும். அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது பவர் ஸ்டேரிங்கு எப்படி இருக்குன்றது நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கு பின்னாடி நம்ம சீட்டில் உட்காந்துருக்க சீட்டு வந்து பார்த்தோன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக அப்படியே எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், பக்கத்தில் யார் உட்காந்தாலும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நல்ல இடைவெளியோட ஃப்ரீயாக இருக்குது. காலை வந்து பார்த்தோன்னா ஒரு நல்ல ஹைட்டானவங்க கூட இந்த இடத்துல வந்து உட்காந்து இந்த வண்டியை ஆப்ரேட் பண்ண முடியும். அந்தளவுக்கு அழகாக டிசைன் பண்ணி சீட்டை வந்து கொடுத்துருக்காங்க. சீட்டு வந்து பார்த்தோன்னா நல்லா அப்படியே சாஃப்டாக எவ்வளோ ஸ்பீடு பிரேக் வந்தாலும் நமக்கு வந்து பார்த்தோன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பவர் ஸ்டேரிங் வந்து நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வண்டியை ஆன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து பவர் ஸ்டேரிங் வந்து பேலன்ஸ் பவர் ஸ்டேரிங்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தோன்னா ரெண்டு பக்கமே வந்து பார்த்தோன்னா பேலன்ஸாக இருக்கும். ஸோ நம்ம பாருங்கள், சும்மா அப்படியே ஸ்மூத்தாக அப்படியே கையில் அழகாக திருப்பலாம். எந்த அளவுக்கு திருப்பணுமோ அந்த அளவுக்கு திருப்பலாம். பேலன்ஸ் பவர் ஸ்டேரிங் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. அழகாக வந்து பார்த்தோன்னா ஒரு விரலால் சொல்லிடலாம். அந்த அளவுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஃப்ரீயாக இருக்கும், சூப்பராக இருக்குது. இப்போ அதை பிடிக்கிறதுக்கும் நல்லா வந்து ஸ்மூத்தாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் ஏறி உட்காந்து ஃபீல் பண்ணி பாருங்கள், அப்போ தான் அந்த வண்டியோடைய பற்றி உங்களுக்கு தெரியும். ரொம்ப சூப்பராக கம்ஃபர்டபுளாக கொடுத்துருக்காங்க. வண்டியோடைய சவுண்டு பாருங்கள், இது வந்து பவர் ட்ராக்கோடைய சவுண்டு. அடுத்து நம்ம பிரேக்கை பற்றி பார்ப்போம். பிரேக் வந்து oil immersed multi disc brake. அதாவது பிரேக் அடித்தா சும்மா அடி கச்சிதமாக நிற்கும், கப்புன்னு அடிக்கும். எவ்வளோ ஸ்பீடு போனாலும் நம்ம ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணலாம். எவ்வளோ லோடில் போனாலும் நம்ம வந்து அந்த லோடை ஹெவியாக தாங்குற அளவுக்கு நமக்கு அந்த பிரேக் டிசைன் பண்ணியிருக்காங்க. சுமத்தாக இருக்கும். இது நான் பிரேக் அடித்து ரன்னிங்கில் வந்து பிரேக் அடித்து காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஃப்ரீயாக இருக்குது. ஒன்று வந்து ஃபஸ்ட்லாம் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போலாம் வந்து பார்த்தோன்னா அப்படியே ஸ்மூத்தாக அப்படியே ஃப்ரீயாக கேஷுவலாக வந்து பிரேக் நம்ம பிடிக்கலாம். அந்தளவுக்கு வந்து ஸ்மூத்தாக கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா பிடிஓ தான். பிடிஓனா பவர் டேக் ஆஃப். நம்ம வண்டியிலே மாடலே பார்த்துட்டோம். P P power P T O power four three, அதாவது நாற்பத்தி மூணு ஹெச்பி இண்டிபெண்டன்ட் பிடிஓ கிளச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதனுடைய பவர் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு ஹெச்பி பிடிஓ பவர். இதில் ஆறு வகையான பிடிஓ இப்போ ஸ்பீடு இருக்குது. நார்மலாக ஐநூற்றி நாற்பது பிடிஓ ஸ்பீடு இருக்குது. மொத்தம் வந்து ஆறு கியர், அதாவது நாலு அஞ்சு கியரில் வந்து பார்த்தோன்னா நம்ம இதனுடைய பிடிஓ வந்து ஒவ்வொரு ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பீடு இருக்கும். மல்டி ஸ்பீடு பிடிஓவும் இருக்குது, ரிவர்ஸ் பிடிஓவும் இருக்குது. இந்த வண்டியோடைய அதாவது ஒவ்வொரு பிராண்டில் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு பிடிஓக்கு ஏற்ற மாதிரி வந்து டிசைன் மாற்றுவாங்க. ஆனால் இது மொத்த இம்ப்ளிமெண்ட் மொத்த ஃபீச்சர் இந்த சிங்கிள் இந்த வண்டியில் வந்து கொடுத்துட்டாங்க. நமக்கு இந்த வண்டியோடைய ஐநூற்றி நாற்பது பிடிஓ ஐநூற்றி நாற்பது ஆர்பிஎம் வேணும்னா அதிகபட்சமாக ஆயிரத்தி எட்நூறு ஆர்பிஎம் வச்சோம்னா நமக்கு ஐநூற்றி நாற்பது ஆர்பிஎம் வந்து கிடைக்கும். ஸோ இதில் வந்து கியர் ஃபஸ்ட்டு கியரில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபார்வேர்டில் நூற்றி எண்பத்தி ஏழு ஆர்பிஎம் கிடைக்கும். அடுத்தது கியர் டூவில் வந்து பார்த்தோன்னா இரநூத்தி எண்பத்தி ஒரு ஸ்பீடு கிடைக்கும். அடுத்தது கியர் த்ரீயில் வந்து பார்த்தோன்னா பிடிஓ ஸ்பீடு நானூற்றி முப்பத்தி மூணு உங்களுக்கு ஸ்பீடு கிடைக்கும். கியர் ஃபோரில் வந்து பார்த்தோன்னா அறுநூற்றி நாற்பத்தி ஆறு ஹை ஸ்பீடும் உங்களுக்கு கிடைக்கும். அதையும் தாண்டி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கியர் வந்து ரிவர்ஸில் போடும்போது முந்நூற்றி பதிமூணு ஸ்பீடு கிடைக்கும். ரிவர்ஸ்னால் ஆப் அப்படியே ஆப்போசிட் பண்ணுறது. நம்ம அடுத்தபடியாக பார்க்க போகிறது வந்து ஹைட்ராலிக்கு. ஹைட்ராலிக் வந்து சொ சொல்லணும்னா ஸ்பெஷலாகவே இந்தியாவிலே வந்து பார்த்தோன்னா சென்சிங்கில் நம்பர் ஒன்னுங்கிறது பவர் ட்ராக் எஸ்கார்ட் கம்பெனி தான். ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா சென்சிங்கில் நம்பர் ஒன்னாக இருக்குது. லிஃப்டிங் கெப்பாசிட்டி வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரம் கேஜி, அதாவது ரெண்டு டன்னை வந்து கேஜினா லிஃப்டிங் கெப்பாசிட்டி வந்து இதில் இந்த வண்டியில் கொடுத்துருக்காங்க. சென்சிங் வந்து மற்ற பிராண்டில் வந்து பார்த்தோன்னா அதிகபட்சமாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அறுபது ஸ்டெப்ஸ்லேருந்து எழுபது எண்பது ஸ்டெப்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இது மட்டும் தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நூற்றி இருபது ஸ்டெப்ஸ். அப்போ அதனால் அப்போ அந்தளவுக்கு மைன்யூட்டாக வந்து பார்த்தோன்னா இந்த ஹைட்ராலிக் ஒர்க் ஆகும். ஹைட்ராலிக் வந்து பார்த்தோன்னா நல்லா ஒர்க் ஆகுதுனாவே நமக்கு பெர்ஃபார்மன்ஸ் வைஸாகவும் மைலேஜ் வைஸாகவும் இந்த வண்டி அடிச்சிக்க முடியவே முடியாது. ரியரில் வேறு என்ன இருக்குன்னா, அதாவது இந்த வண்டியோடைய வந்து பார்த்தோன்னா ஐயாயிரம் மணி நேரம் ப்ளஸ்ஸு அஞ்சு வருஷம் வாரண்டியும் கொடுத்துருக்காங்க இந்த வண்டியில். ப்ளஸ்ஸு கூட வந்து இந்த ஸ்பூல் வால்வுன்னு சொல்லுவாங்க. நம்ம டிப்பரை தூக்கிறதுக்கு இறக்கிறதுக்கு வந்து இந்த ஸ்பூல் வால்வ் தனியாகவே கொடுத்துருக்காங்க. அதையும் தாண்டி நம்ம reversible M B plough, disc plough, இந்த இது இந்த மாதிரி இம்ப்ளிமெண்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம செப்பரேட்டாகவே வந்து பார்த்தோன்னா double acting and single acting spool வால்வுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து மற்ற இந்த தனியாக இந்த கிட்ட பூல் வால்வு நீங்கள் ஸ்பூல் வால்வு வந்து ஃபிட் பண்ணணும்னா குறைஞ்சபட்சம் இருபத்தி நாலாயிரம்லேருந்து இருபத்தெட்டாயிரரூபா ஆகும். ஆனால் இதுவுமே வந்து இந்த வண்டியில் சேர்த்து கொடுத்துருக்காங்க. இது நம்ம அடிஷ்னலாக நமக்கு கிடைச்ச ஒரு ஃபீச்சருங்க. இந்த வண்டியோட ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அறுபது லிட்ரு. அறுபது லிட்டருன்றது குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு பதினஞ்சு மணி நேரம் இடைவிடாமல் நம்ம ஓட்ட முடியும்.
மற்ற மற்ற வண்டியில் பார்த்தா ஃபியூல் டேங்க் கம்மியாக இருக்கும், மைலேஜ் வந்து ரொம்ப கொடுக்காது. அப்படிங்கும்போது ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் வந்து கேனை தூக்கிட்டு போயிட்டு பங்க்கில் போய்ட்டு நம்ம வாங்கிட்டு வந்து ஊற்ற வேண்டியதாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஒரு டைம் ஃபில் பண்ணிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு மணி நேரம் இடைவிடாமல் ஓட்டலாம். நமக்கு போயிட்டு வர்றது செலவெலாம் கம்மியாகிடும். வண்டி வந்து தொடர்ந்து ஓடிட்டே இருக்கும், நல்ல மைலேஜும் கொடுக்கும். அப்படிங்கும்போது நமக்கு தொடர்ந்து ஓட்டுறதுக்கான இது ஒரு நல்ல சூப்பரான வண்டி இது. இந்த வண்டியோடைய மிக முக்கியமான ஃபீச்சர்னு சொன்னோன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் சர்வீஸ் கேர் கொடுத்துருக்காங்க. ஜிபிஎஸ் வசதியோட. வண்டி வந்து தொலைஞ்சிட்டாலோ இல்லை வண்டி எங்கே ஓடிட்டுன்னு கண்டுபிடிக்கணும் நமக்கு ஜிபிஎஸ் வசதி இருக்குது. சார் வண்டி வந்து பார்த்தோன்னா வெளியூர் கொண்டு போகிறோம், அங்கே ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்குன்னா நமக்கு வந்து இங்கே ஜிபிஎஸ் உடைய பட்டன் இருக்கும், கால் பட்டன் இருக்கும். அந்த கால் பட்டன் அழுத்துனீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து ஹெட் ஆஃபீஸ் கனெக்ட் ஆகிடும். நீங்கள் உங்களுடைய குறைகளை சொன்னீங்கன்னா அடுத்து நியரஸ்ட் டீலர் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் போகும். உடனே அவங்களை வந்து லொக்கேஷன் வந்து பார்த்து உங்கள் வண்டியை சரி செய்வதற்கான நல்ல ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு டிராக்டரில் எது எதெல்லாம் கஸ்டமருக்கு தேவையோ எது எதெல்லாம் பயன்படுமோ அத்தனை ஃபீச்சரும் ஒரே வண்டியில் இந்த வண்டியில் கொடுத்துருக்காங்க. இது எடுக்கிறவங்களுக்கு பட்ஜெட் வைஸாகவும் சரி, பெர்ஃபார்மன்ஸ் வைஸாகவும் சரி, டீசலும் சரி, இம்ப்ளிமெண்ட் போகிறதுலையும் சரி, எல்லாத்துக்குமே இந்த வண்டியை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த வண்டியை என்ன யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அதிகமாக வாடகைக்கு ஓட்டுவேன், எனக்கு சொந்த யூஸ் இருக்குது, ரோடு மார்ச்சிங் அதிகமாக யூஸ் பண்ணுவேன், நிறையா வகையான பிடிஓ யூஸ் பண்ணி இம்ப்ளிமெண்ட் யூஸ் பண்ணுவேன், இந்த ரொட்டவேட்டர் வந்து பார்த்தோன்னா நான் ஆறு அடியில் ஏழு அடி போடுவேன் அப்படின்றவங்க எல்லாருமே இந்த வண்டியை எடுக்கலாம். எதுக்காகனா இந்த வண்டியை வந்து சிறப்பான வண்டின்னு சொல்கிறேன்னா மொத்த ஃபீச்சரும் இந்த இந்த வண்டியில் கொடுத்துருக்கிறதால இது சிறப்பான வண்டின்னு சொல்கிறேன். இன்னொன்று முக்கியமானது உங்களுக்கு வண்டியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பின்னாடி வாங்க. இந்த வண்டியில் கிரவுண்ட் கிரவுண்ட் பற்றி யாருமே அதிகமாக எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. ஸோ நான் இப்போ இந்த வண்டியோடைய கிரவுண்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து helical pinion bull gear system அப்படின்ற கிரவுண்டை வந்து இது யூஸ் பண்ணுறாங்க. என்ன இதனால் அட்வான்டேஜ் அப்படின்னீங்கன்னா, மற்ற வண்டியில் வந்து மற்ற பிராண்டில் உங்களுக்கு நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கும். ஒரு ஒரு கியர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கும், இப்படி இருக்கும். அதனுடைய பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறதால என்ன ஆகும்னா அதிகப்படியான நாய்ஸ் வரும், அதிகப்படியான வைப்ரேஷன் வரும். உங்களுக்கு லோ ஸ்பீடில் தான் மேட்ச் ஆகும், ஹை ஸ்பீடுக்கு அது செட் ஆகாது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெலிக்கல் பேனியன் கிரவுண்ட்னு சொல்லுவாங்க. ஹெலிக்கல்னா கிராஸ் இருக்கும். அதே அதே ஸ்ட்ரெயிட்டான இருக்கிற கியரில் கிராஸாக வச்சோம்னா அதனுடைய கான்டாக்ட் வந்து பார்த்தோன்னா ஏற்கனவே இருக்கிறதோட ஒரு கால் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா கான்டாக்ட் கிடைக்கும். அதனால் என்ன நம்ம அட்வான்டேஜ்னால் உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். உங்களுக்கு கிராஸாக இருக்கிறதால உங்களுக்கு சைலண்டாக இருக்கும். வண்டி வந்து கியர் வந்து ஸ்மூத்தாக போடலாம். உங்களுக்கு வந்து நல்ல கிரிப் கிடைக்கும். கிரிப் கிடைக்கிறதால வண்டி வந்து நல்ல புல் பிடிச்சாத இழுத்துன்னு போகும். நான் நிறைய இடத்துல வந்து பார்த்தோன்னா இந்த வண்டியோட நான் நிறைய இடத்துல கம்பேர் பண்ணியிருக்கிறேன்.
இதுக்கு முன்னாடி நான் வந்து நான் ஃபோர்ஸ் வச்சுருக்கும் போது வந்து இந்த வண்டியோட நான் கம்பேரிசன் பண்ணியிருக்கிறேன். அப்போ வந்து இது ஒரு வடி வேகமாகவும் போகும், நல்லா பிடிச்சும் போகும். அப்போ வந்து இந்த கியரை பற்றி எனக்கு தெரியாது. இப்போ அதை பற்றி நிறையா ரி பண்ண ஏன் இந்த வண்டி மட்டும் நல்லா போகுது அப்படின்னு செக் பண்ணும்போது இதில் helical pinion bull gear system கொடுத்துருக்காங்க. அந்த ஹெலிக்கலை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கும் போது இதெல்லாம் அட்வான்டேஜாக இருக்குது. அது என்ன அட்வான்டேஜ்னால் நல்லா வந்து கான்டாக்ட் கிடைக்கும். கிராஸாக இருக்கிறதால மற்ற நார்மல் கியருக்கும் இதுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு கால் இன்ச்சஸ்ஸு கிரிப்பு வந்து எக்ஸ்ட்ரா பிடிக்கும். கிராஸாக இருக்கிறதால நமக்கு கான்டாக்ட் வந்து நிறையா இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அதிகப்படியான ஸ்பீடு இம்ப்ளிமெண்ட் போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த கியர் வந்து நல்லாயிருக்கும். அதையும் தாண்டி லோடு அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு, ஹை ஸ்பீடில் லோடு யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வண்டி சிறப்பாக இருக்கும். ஃபைனலாக நம்ம பார்க்க வேண்டியது டயருங்க. டயரோட சைஸ் நம்ம பார்த்துடலாம். பின்னாடி டயர், அதாவது ரியர் டயர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாலு புள்ளி ஒம்போதுக்கு இருபத்தி எட்டு அப்படின்ற சைஸும் எம்ஆர்எஃப் டயர் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ், அதாவது ஏழரைக்கு பதினாறு அப்படின்ற சைஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டயருடைய சைஸை எப்படி சொல்கிறாங்க அப்படின்றது ஒரு சில பேருக்கு தெரியாது. நான் சொல்கிறேன். பதினாலு புள்ளி ஒம்பது இன்ச்சஸ் அப்படின்றது இந்த இந்த லெஃப்ட்லேருந்து ரைட்டு நான் ரெண்டு கை வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதனுடைய வித்து தான் வந்து பார்த்தோன்னா பதினாலு புள்ளி ஒம்பது இன்ச்சு. அந்த அதை தான் வந்து நம்ம பதினாலு புள்ளி ஒம்பது சைஸ் டயருன்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் இருபத்தி எட்டு, அதாவது பார்த்தோன்னா இருபத்தி எட்டு இந்த டயா இந்த டிஸ்கோடைய ஸ்பேஸ் வந்து இருபத்தி எட்டு இன்ச்சஸ். அதனால் வந்து பார்த்தோன்னா நம்ம பதினாலு புள்ளி ஒம்போதுக்கு இருபத்தி எட்டு டிஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி இப்போ நம்ம ஏதாவது இந்த டிஸ்க்கு வச்சுக்கிட்டு வேறு ஏதாவது நம்ம பதிமூணு புள்ளி ஆறு போடனா கூட என்ன பண்ணணும்னா அப்போ பதிமூணு புள்ளி ஆறு இருபத்தெட்டு டிஸ்கில் தான் போட முடியும். அந்த மாதிரி நம்ம கேட்டு வாங்கணும். அதேமாதிரி ஃப்ரண்ட் டயர், ஃப்ரண்ட் டயர் வந்து பார்த்தோன்னா ஏழரை. இப்போ இந்த டயருடைய இன்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து இதுலேருந்து வர ஏழரை இன்ச்சஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை டயரு. இது கட்டை டயர்னு சில பேர் சொல்லுவாங்க. எதுக்காகனா அதிகப்படியாக லோடுக்காக வந்து பார்த்தோன்னா இந்த டயர் வந்து நம்ம யூஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ் வந்து இது பதினாறு இன்ச்சஸ்ஸு டிஸ்கோடைய லென்த்து இங்கேருந்து இது வரையும் வர்றதுக்கு. ஸோ இது இதுதான் வந்து பார்த்தோன்னா நம்ம டயரை வந்து இப்படி தான் அழகாக மென்ஷன் பண்ணுவாங்க. பதினாறு புள்ளி ஒம்பது, பதினாலு புள்ளி ஒம்பது, பதிமூணு புள்ளி ஆறு, ஃப்ரண்ட்டில் வந்து ஆறு, ஏழரை, அஞ்சு, இந்தமாரி எதுக்கு சொல்கிறாங்கன்னா ஸோ இதை தான் வந்து அந்த இன்ச்சஸ் வச்சு தான் சொல்கிறாங்க. டயரு ப்ளஸ்ஸு டிஸ்கோடைய ஸ்பேஸு, இதுதான் வந்து நம்ம டயர் ஒரு வண்டியோட டயர் வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னா ஸோ இந்த இந்த சைஸை வச்சு தான் நம்ம சொல்லுவாங்க. இந்த வண்டியை வச்சு எடு ஏற்கனவே எடுத்துருக்கவங்ககிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, என் வண்டி எங்கேயுமே விட்டு கொடுக்காது, லோடுக்கு போகும்போது நல்லா இழுத்துன்னு போவோம், சூப்பராக போவோம், ஸ்பீடாக போவோம், எங்கேயும் வந்து பார்த்தோன்னா வண்டி அடங்காது அப்படின்னு சொல்கிறது காரணம் இந்த இந்த ஹெலிக்கல் பீனியன் கிரவுண்டு தான். ஸோ இது வந்து ஒரு நல்ல அட்வான்டேஜ்.
மற்ற நார்மலாக இருக்கிற கியருக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் ரேட் வைஸாக வந்து பார்த்தோன்னா இது கொஞ்சம் அதிகம் தான். ஏன்னா இது மேனுஃபேக்சரிங் காஸ்ட் வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா கிராஸாக கட் பண்ணுறதுக்கு ரொம்ப செலவுகள் அதிகமாகும். ஆனால் நார்மலாக இருக்கிறது செலவு கம்மியாக இருக்கும். ஆனால் எதுக்காகனா செலவு அதிகமானாலும் அந்த பட்ஜெட்குள்ளே இந்த வண்டியை கொடுக்கணும், கஸ்டமருக்கு வந்து ஸ்மூத்தாக இருக்கணும், ஸ்பேர்ஸ் வந்து பார்த்தோன்னா டேமேஜ் ஆகக்கூடாது, வேலை வைக்கக்கூடாதுன்றதுக்காகவே இவங்க ஹெலிக்கல் பீனியன் கிரவுன்னு இந்த பவர் ட்ராக்கில் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது பயங்கர சக்ஸஸாக எல்லா இடத்துலையும் எல்லா கஸ்டமர்கிட்டையும் நல்ல நேமோடு இருக்குது. இந்த வண்டியை என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். இந்த வண்டியை பற்றி உங்களுக்கு நிறைய டீட்டெயில் வேணும்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வண்டியை பற்றி வேறு என்ன தெரிஞ்சுக்கணுன்னு. இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா பிடிஓ பிபி ஃபோர் த்ரீ ஐக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டேன். அடுத்து இன்ஜினுடைய சிசி அப்படின்னு கேட்டிருப்பாங்க, நிறைய பேர் கேட்டிருக்காங்க. சிசினா கியூபிக் கெப்பாசிட்டி, அதாவது இந்த இன்ஜினுடைய சிசி வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தோரு சிசி. அந்த சிசினா எப்படி சொல்கிறாங்கன்னா, ஒரு நம்மளுடைய இன்ஜினில் வந்து பார்த்தோன்னா மூணு சிலிண்டர் இருக்குது. அந்த மூணு சிலிண்டரில் நம்ம வந்து ஒரு தண்ணியோ இல்லை எண்ணெயோ ஊற்றினோம்னா எவ்வளோ கெப்பாசிட்டி பிடிக்குமோ அதை தான். இப்போ ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தோருன்றது ரெண்டு லிட்ரு எழுநூற்றி அறுபத்தோரு மில்லி லிட்ரு, அதை தான் வந்து பார்த்தோன்னா சிசியாக நம்ம சொல்கிறோம். கொள்ளளவு, அதாவது அந்த சிலிண்டரில் எவ்வளோ வந்து யாரை வந்து கொள் பிடிக்குதோ அதை வந்து நம்ம சிசி கியூபிக் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தோரு மில்லி லிட்ரு, மூணு சிலிண்டரில் அவ்வளோதான் கொள்ளளவு வரும். ஸோ சிசி அதிகமாக அதிகமாக நமக்கு வந்து பார்த்தோன்னா நல்ல பவர் கிடைக்கும், அதிகமான டார்க் கிடைக்கும். ஒரு சி ஆனால் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா கம்மியான சிசியில் அதிகப்படியான டார்க்கை கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி கொடுக்கும்போது நமக்கு டீசல் கன்சப்ஷன் கொடுக்கறதுக்கு காரணம் நமக்கு கம்மியான சிசியில் அதிகப்படியான டார்க்கு கொடுத்தது தான். நான் சொல்கிறத தாண்டி நீங்கள் ஓட்டி பார்க்கும்போது அந்த ஃபீல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கம்பெனி ரெக்கமெண்டட் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை மூணு புள்ளி ஆறு லிட்டர் வந்து டீசல் பர் ஹவருக்கு சொ சொல்லியிருக்காங்க. ஆனால் நாம் வந்து பார்த்தோன்னா அதிகபட்சமாக நாலு லிட்டர் போகும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏன்னா அதிகமாக சொல்லிவிட்டு கம்மியாக போனால் பிரச்சனை இருக்காது. அதனால் நாலு லிட்டர் வரையும் அதிகபட்சம் போகும். இவ்வளோ பவரோட இவ்வளோ ஆப்ஷனோட நாலு லிட்டர் கொடுக்குறதுனா சாதாரண விஷயம் கிடையாது. இது வாங்கிட்டு போகிறவங்களுக்கு பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வண்டி வேணும்னா நியூ இயருக்கு கொடுக்கலான்னு இருக்கிறோம். நியூ இயருக்கு யார் யாருக்கெல்லாம் வேணுமோ எங்களுக்கு கான்டாக்ட் அநேகன் மோட்டார்ஸ் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். புக் பண்ணுறவங்களுக்கு ஸ்பெஷல் ப்ரைஸு டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போ கேட்பீங்க. ப்ரைஸ் வந்து இப்போதைக்கு எங்களால் சொல்ல முடியாது. ஏன்னா முத முதல்ல இப்போ தான் லான்ச் பண்ணுறோம். நீங்கள் நியூ இயருக்கு வந்து பார்த்தோன்னா அட்வான்ஸ் புக்கிங், எங்களுக்கு வந்து ப்ரைஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் இல்லை புக்கிங் பண்ணணுன்னா எங்களுக்கு நேரடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், வீடியோவில் வரும், நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டி வந்து நான் யார் யாருக்கெல்லாம் நான் கொடுக்க முடியும், அநேகன் மோட்டார்ஸ் யார் யாருக்கெல்லாம் கொடுக்க முடியும்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம், சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த மாவட்டத்துக்குள்ளே இருக்கிறவங்க தயவுசெய்து கான்டாக்ட் பண்ணி என்னை டேரெக்டாக எடுக்கலாம். மற்ற டிஸ்ட்ரிக்டில் டீலர் இருப்பாங்க, நீங்கள் அங்கே போயிட்டு கேட்டு வாங்கி எடுத்துக்கலாம். மற்றபடி இந்த வண்டியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அதனுடைய டீட்டெயில் நாங்கள் சொல்ல தயாராக இருக்கோம். இவ்வளோ தூரம் பொறுமையாக நீங்கள் கேட்டுட்டு இருந்ததுக்கு ரொம்ப நன்றி.